அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமன் கோபால். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு, சுக்கிரனும் ராகுவும் ஒரு ஜாதகத்துல எத்தகைய பலன்களை தருவார்கள் அப்படின்னு பார்க்கலாம். ஏன் சுக்கிரன் ராகுக்கு பெருமளவு பேசுறோம் அப்படின்னா, ராகு அப்படிங்கிறது போகக்காரகன், சுக்கிரங்கிறது இன்பத்துக்காரகன். அப்போ ஒரு ஆண் ஜாதகமோ ஒரு பெண் ஜாதகமோ அந்த சுக்கிரன் ராகு இணைவு அப்படிங்கிறது பருவ காலங்கள்ல மிகப்பெரிய மாற்றத்தை தந்து விடுகிறது. ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் ராகுவும் ஒரே டிகிரியில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அல்லது சுக்கிரன் வந்து ராகுவோட பிடியில இருக்காரு அப்படின்னா, இந்த ஜாதகர் அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், சுக்கிர தசையில ராகு புத்தி, ராகு தசையில சுக்கிர புத்தியில தன்னுடைய இளமைய தவறான வழியில் பிரயோகப்படுத்துவதற்கு வாய்ப்புகள் உண்டு. காரணம் என்னன்னா, பருவ வயதுல இந்த தசா புத்தி நடக்கும் பொழுது மனது தடுமாறும், உளவியல் ரீதியா பல பாதிப்புகள் ஏற்படும், ஹார்மோன் மாற்றங்கள் ஏற்படும். அப்போ பருவ வயதுல ஒரு தவறான புரிதல் ஏற்பட்டு தவறான பழக்க வழக்கங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எல்லாருக்கும் இது வேலை செய்யும்னு சொல்ல முடியாது. இந்த இணைவை குரு பகவான் பார்த்தாருன்னா அது வந்து ஒரு நல்ல மாற்றத்தை தரும். அதே சமயத்துல இவங்க லக்னத்திலிருந்து எந்த பாவத்துல இருக்காங்கன்னு பார்க்கணும். இப்போ ஆறு எட்டு பன்னெண்டுல இந்த இணைவு இருந்து அந்த சுக்கிரன் ராகுவை குரு பார்த்தாருன்னா குரு ஆறு எட்டு பன்னெண்டு எதா இருந்தாலும் வளர்த்து விடுவார். அப்போ அதை நம்ம பார்க்கணும். குரு பார்வை ஒன்றே இந்த பிரச்சனைக்கு தீர்வுன்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை ஆறு எட்டு பன்னெண்டாம் இடமாக இருந்து அந்த ஆறு எட்டு பன்னெண்டு இடத்தை குரு பார்த்தாருன்னா வளர்த்து விடுவார். அப்போ அதையும் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். பருவ வயதிலாகட்டும், நடுத்தர வயதிலாகட்டும், இள வயதிலாகட்டும், எந்த வயதினராக இருந்தாலுமே இந்த சுக்கிரன் ராகு இணைவு அப்படிங்கிறது ஜாதகரை ஆடம்பரம், வீண் வெட்டி செலவு பண்றது, வீண் விரயம் பண்றது, அவுட்டிங் போறது, எக்ஸ்கர்ஷன் போறது, ரொம்ப ஃபேன்சியாக ட்ரெஸ் பண்ணுறது, எக்ஸ்பிரஷன் பண்ணுறது, பெர்ஃப்யூம் யூஸ் பண்ணுறது, என்னென்ன அட்டுழியங்கள் இருக்கோ, அதாவது தேவையில்லாத செலவுகள் என்னென்ன இருக்கோ அந்த செலவு பூரா அந்த வயதில் செய்வாங்க. லேடிஸ் அந்த பியூட்டி பார்லர் போடுறது, மேக்கப் பண்ணுறது, ட்ரெஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறது, லக்ஸரியாக ஜுவல் யூஸ் பண்ணுறது, ஃபேன்சியாக இருக்கிறது, லக்ஸரி ஐட்டங்கள் யூஸ் பண்ணுறது, ஆடம்பரமாக இருக்கிறது, பகட்டாக இருக்கிறது, எல்லாமே வந்து அந்த தசாபுத்தி காலகட்டத்தில் தான் வேலை செய்யும். சரி, ஒரு நடுத்தர வயது ஆளுக்கு இந்த இணைவு வந்துச்சுன்னா ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அந்த வயதிலும் அவர்கள் அப்படித்தான் இருப்பார்கள். காரணம் என்ன அப்படின்னா, இன்பத்துக்காரகனும் போகக்காரகனும் சேர்ந்து தசாபுத்தி நடக்கும் பொழுது இன்பம் போகம் இதை தவிர வேற மனசு டைவர்ட் ஆகிறதுக்கு வேற வாய்ப்பே கிடையாது. யாராக இருந்தாலும் இந்த ட்ராக்ல வரைக்கும் போய் ஒரு இடத்துல முட்டித்தான் நிற்கணும். அதே மாதிரி தான் இந்த சுக்கிரன் ராகு இணைவு அப்படிங்கிறது ஒரு பிரச்சனைக்குரிய அமைப்பு. அது எந்த பாவத்துல, லக்னத்திலிருந்து எந்த பாவத்துல இருக்குன்னு பார்க்கணும். லக்னாதிபதிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சில பேர்த்துக்கு வந்து சுக்கிரன் ராகு சேர்க்கை இருந்தாலுமே அவங்க அந்த இணை வந்து லக்னாதிபதிக்கு ஆறு எட்டா இருந்துச்சுன்னா அவங்க வந்து ஆப்போசிட்டா தான் இருப்பாங்க.
அப்ப நம்ம அந்த விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். அப்ப எது நடந்தாலும் ஒரு ஜாதகத்துல எல்லா விஷயத்தையும் சீர்தூக்கித்தான் ஆராயணும். இப்போ சுக்கிரன் ராகு இணைவு லக்னத்துக்கு பன்னெண்டுல இருக்கு. அதே சமயத்துல லக்னாதிபதிக்கு ஆறு எட்டா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து இந்த ஃபேன்சியா ட்ரெஸ் பண்றது, ஆடம்பரமா இருக்கிறது, இதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது. அப்போ இந்த இணைவை வச்சு நம்ம பொதுவா பலன் சொல்லக்கூடாது. அது லக்னத்துக்கு எப்படி இருக்கு, லக்னாதிபதிக்கு எப்படி இருக்கு, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் ஃபைனலா பலன் சொல்லணும். மொத்தத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, சுக்கிரன் ராகு இணைவு எந்த வயதினராக இருந்தாலும் ஆட்டி படைக்கும். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்களை, தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நன்றி நேயர்களை, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.